அனைவருக்கும் வணக்கம். மக்கள் வங்கியினுடைய கஸ்டமர் சர்வீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கான விண்ணப்பங்கள் வந்து தற்பொழுது ஆன்லைன் ஊடாக கோரப்பட்டிருக்கிறது. இதற்கான முடிவு திகதியாக 27ஆம் திகதி ஜூலை மாதம் 2025 சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ குறிப்பாக இந்த மக்கள் வங்கியினுடைய இந்த கஸ்டமர் சர்வீஸ் அசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய வாடிக்கையாளர் சேவை உதவியாளர் இந்த பதவிக்கு வந்து ஏ லெவல் பரீட்சையை எழுதி சித்தி அடைந்தவர்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். இதனுடைய தகமைகள் என்ன, இதற்கு விண்ணப்பிப்பதற்கான ஸ்டெப் பை ஸ்டெப்பான படிமுறைகள் கொண்ட ஒரு விளக்க வீடியோவாக இது இருக்கும். இதில் வந்து நான் உங்களுக்கு ஆன்லைன் ஊடாக எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை முழுமையாக விளங்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த application for the post of customer service assistant People's Bank 2025 இந்த விண்ணப்பத்தை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு முதல் உங்களுக்கு இதற்கான தகமைகள் இருக்கிறதா என்றதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ளணும். அதே போல் விண்ணப்பிக்கிறதுக்கு முதல் இதனுடைய பரீட்சை கட்டணம் 500 ரூபாய் என்பதனையும் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ குறிப்பாக இதற்கான தமிழ் நோட்டீஸை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பரீட்சை தொடர்பான முழுமையான விளக்கத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த நியமனம் தொடர்பான விளக்கத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த வாடிக்கையாளர் சேவை உதவியாளர் வந்து உங்களுக்கு தெரியும், மக்கள் வங்கியை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் வந்து மிகப்பெரிய நெட்வொர்க்கை கொண்ட ஒரு முக்கியமான அரச வங்கியாக மக்கள் வங்கி தற்பொழுது செயற்பட்டு கொண்டிருக்கு. இலங்கை வங்கிக்கு அடுத்த கட்டமாக, அதாவது பேங்க் ஆஃப் சிலோனுக்கு அடுத்த கட்டமாக அதிகமான கிளைகளை கொண்ட ஒரு வங்கியாகவும் இது வந்து செயற்பட்டு கொண்டிருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்புகிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு எழுத்து பரீட்சை ஒன்று நடத்தப்படும். அதாவது MCQ 50 MCQக்களை கொண்ட ஒரு மணித்தியால பரீட்சை ஒன்று நடத்தப்படும். அதில் வந்து நீங்கள் தெரிவு செய்யப்படுற சந்தர்ப்பத்தில் அடுத்த கட்டமாக உங்களுக்கு வந்து அதுலேருந்து ஒரு நேர்முக தெரிவு ஒன்று நடத்தப்படும். அதாவது நேர்முக பரீட்சை, அதாவது இன்டர்வியூ ஒன்று நடத்தப்படும். அதுலேயும் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டால் 2 வருடங்களை கொண்ட பயிற்சி காலத்தில் வந்து நீங்கள் நியமனத்தில் வந்து அமர்த்தப்படுவீங்க. அந்த 2 வருட காலத்துக்கு பின்னர் நீங்கள் நிரந்தர நியமனமாக மாற்றப்படுவீங்க. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு வங்கியில் விண்ணப்பங்கள் கோரப்பட்டாலும், உதாரணமாக ட்ரெயினி ஸ்டாஃப் அசிஸ்டன்ட் பதவிக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டாலும் முதல் கட்டமாக நீங்கள் 2 வருட ஒப்பந்த அடிப்படையிலான பயிற்சி காலத்தில் தான் நீங்கள் வேலை செய்யணும். அதுக்கு உங்களுக்கு சம்பளமும் வழங்கப்படும். அதே போல தான் மக்கள் வங்கியிலையும் உங்களுக்கு இந்த பயிற்சி காலத்திலே வந்து உங்களுக்கு தேவையான சம்பளம் வந்து வழங்கப்படும். அதுக்கு பின்னர் 2 வருடத்துக்கு பின்னர் தான் நீங்கள் நிரந்தர நியமனத்துக்குள்ள உள்வாங்கப்பட்டு இன்னும் சம்பளம் வந்து உங்களுக்கு அதிகமாக வழங்கப்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இதற்கான தகமைகள் என்னன்றதை நீங்கள் முழுமையாக விளங்கி கொண்ட பின்னர் தான் இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ குறிப்பாக இதனுடைய தகமைகளை வந்து பொறுத்த வரைக்கும் கல்வி தகமைகளை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கட்டாயமாக உங்களுக்கு GCE O level, அதாவது சாதாரண தர பரீட்சையில் 6 பாட சித்தி இருக்கணும் ஒன் சிட்டிங்கில், ஒரே அமர்வில். நீங்கள் 2 அமர்வுகளில் சேர்த்து அந்த சித்தியை எடுத்திருந்தால் அது அக்செப்டபிள் இல்லை. ஸோ அப்போ இந்த 6 பாடங்கள்லையும் வந்து கட்டாயமாக உங்களுக்கு 5 பாடங்களில் வந்து நீங்கள் சி எடுத்திருக்கணும்.
ஸோ இந்த 5 சியில் கட்டாயமாக கணிதம், உங்களுடைய தாய்மொழி தமிழ்னு சொன்னால் தமிழ், அதோட ஆங்கிலம், இந்த 3 பாடமும் சியாக இருக்கணும். ஆறாவதாக ஒரு பாடத்தில் வந்து நீங்கள் எஸ் எடுத்திருக்கணும். அது எந்த பாடமாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அதே போல் ஏ லெவலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 சாதாரண சித்தி, 3 சாதாரண சித்தின்னு சொன்னால் 3S எடுத்திருந்தாலே போதும். நீங்கள் பொது ஆங்கிலமோ பொது ஜென்ரல் நாலேஜோ வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் வந்து இங்கே இல்லை. உங்களுக்கு மெயினான அந்த 3 சப்ஜெக்ட்லேயும் வந்து நீங்கள் 3 பாஸ் எடுத்திருந்தா காணும். இப்போ ஒருவேளை பாடசாலையில் நீங்கள் படிக்காமல் எடெக்ஸலோ அல்லது கேம்பிரிட்ஜ்லேயோ நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னு சொன்னால், அந்த பேப்பர்ஸை நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 6 C இருக்கணும். அதில் ஆங்கிலமும் கணிதமும் சியாக இருக்கணும். இது வந்து மற்ற குவாலிஃபிகேஷன். இந்த 2 குவாலிஃபிகேஷனில் ஏதாவது ஒன்று தான் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. நார்மலாக நீங்கள் பாடசாலையில் படித்து எழுதுகிற காப்போதா சாரண தரத்தில் இந்த சித்தி இருக்கணும், 5 C + 1 S, அல்லது உங்களுக்கு கேம்பிரிட்ஜ் அண்ட் எடெக்ஸலில் வந்து 6 C வந்து இருக்கணும். சரியா? ஏ லெவல்லையும் அதே போல தான். எடெக்ஸல் அல்லது கேம்பிரிட்ஜில் வந்து ஏ லெவல் எழுதிருந்தீங்கன்னா 3 E சித்தி வந்து உங்களுக்கு இருக்கணும். சரிதானே? இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓ லெவலில் 5 சியும் 1 எஸ்ஸும் எடுத்துருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதாவது 6 பாட சித்தி. இந்த 5 சியில் உங்களுக்கு கணிதத்தில் கட்டாயமாக சி இருக்கணும், தமிழில் கட்டாயமாக சி இருக்கணும், ஆங்கிலத்தில் சி இருக்கணும். அதை விட மேலதிகமாக 2 பாடத்தில் சியும் சேர்த்து மொத்தமாக 5 சி உங்களுக்கு வந்துடும். மேலதிகமாக இன்னும் ஒரு பாடத்தில் ஒரு எஸ் எடுத்திருந்தீங்கன்னா 6 பாட சித்தி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். சரிதானே? இப்போ உயர்தரத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே 3 சிம்பிள் பாஸ்ன்னு. ஸோ உங்களுக்கு அது விளங்கியிருக்கு. அடுத்தது வயதெல்லை மிக மிக முக்கியம். நீங்கள் 18 தொடக்கம் 23 வயதுக்கு உட்பட்ட ஒரு நபராக வந்து நீங்க கட்டாயமாக இருக்கணும். சரியா? நீங்க 23 வயது ஒரு நாளை கொண்ட வயதை கொண்ட ஒரு நபராக அந்த முடிவு திகதி அன்று நீங்க இருந்தாலும் நீங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது. ஸோ ஈஸியாக சொல்லணும்னு சொன்னா நீங்க 2002ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 27ஆம் திகதியில இருந்து 2007ஆம் ஆண்டு 2007ஆம் மாதம் 27ஆம் திகதி, அதாவது 2002ல இருந்து 2007 இந்த இடைப்பட்ட இந்த திகதிக்குள்ள நீங்க எப்பயாவது பிறந்திருந்தீங்கடா நீங்க தாராளமாக விண்ணப்பிக்கலாம். சரியா? ஒன்று வந்து நீங்க 2002 7/27 அன்று பிறந்திருக்கணும், அல்லது அதுக்கு பிறகு பிறந்திருக்கணும். அதே போல 2007ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 27ஆம் திகதி அன்று பிறந்திருக்கணும், அதுக்கு முன்னர் பிறந்திருக்கணும். ஸோ ரெண்டுக்கும் இடைப்பட்ட திகதியில எப்போ வேணும்னாலும் நீங்க பிறந்திருந்தா நீங்க விண்ணப்பித்துக் கொள்ளலாம். சரிதானே? 18 தொடக்கம் 23 வயது. சரி, இப்போ இது உங்களுக்கு இலகுவாக விளங்கி இருக்கும். இப்போ வந்து நான் இதற்கான அப்ளிகேஷனை எப்படி ஃபில் பண்றதுன்றதை நான் முதலாவது ஸ்டெப்ல இருந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ முதலாவதாக உங்களுக்கு கூகுளுக்குள்ளே போக தெரியும். google.lk என்று அடிச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கூகுளுக்குள்ளே போய் கொள்ள முடியும். அதில் போயிட்டு நீங்கள் டைப் பண்ணணும் OUSL. OUSL சொன்னால் ஓப்பன் யூனிவர்சிட்டி ஆஃப் ஸ்ரீலங்கா. சரிதானே? OUSL அடித்து அதுக்கு பிறகு பீப்புள்ஸ் பேங்க் அப்ளிகேஷன் என்று சொல்லி அடிங்க. சரியா? இப்படி டைப் பண்ணி கொள்ளுங்க. பீப்புள்ஸ் பேங்க் அப்ளிகேஷன் என்று டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை சர்ச் பண்ணுங்க. முதலாவதாகவே ஓப்பன் யூனிவர்சிட்டியினுடைய பீப்புள்ஸ் பேங்குக்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்பத்துக்கான இணையதளத்தினுடைய பக்கம் உங்களுக்கு காட்சி அளிக்கும். ஸோ இந்த பக்கத்தை கிளிக் பண்ணுவதன் மூலமாக முதலாவதாக வரக்கூடியதை கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்துக்குள்ள உங்களால் உள்நுழைய முடியும்.
அப்போ இந்த பக்கத்தில் வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இங்கே நீங்கள் விண்ணப்பிப்பதற்கான ஆன்லைன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட் பண்ணி இதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்றதை நீங்கள் இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்து கொள்ளலாம். சரியா? நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா இப்படி ஒரு பிடிஎஃப் ஒன்று உங்களுக்கு வரும். இதை முழுமையாக வாசிச்சு பாருங்கள். ஆங்கிலத்திலாம் இருக்குது. ஸோ இலகுவாக விளங்கக்கூடிய ஆங்கிலத்திலாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ சாதாரணமாக அதை ஒருக்கா பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு இது விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரிதானே? இதில் வந்து சில சில விஷயங்கள் முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்குறாங்க. சரிதானே? ஸோ அதுகளை வந்து நீங்கள் கட்டாயம் கவனிச்சு கொள்ளுங்க. சரிதானே? இது எல்லாத்தையும் வாசித்து முடித்த பின்னர் மீளவும் இந்த பக்கத்துக்கு வாங்க. இதில் பாருங்க, அப்ளை நவ்ன்னு சொல்லியிருக்கு. சரிதானே? இந்த பக்கத்தில் அப்ளை நவ்வை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக விண்ணப்பத்துக்குள்ளே போகலாம். முதலாவதாகவே உங்களுடைய தொலைபேசி இலக்கம், நீங்கள் தற்சமயம் பயன்படுத்தி கொண்டிருக்கிற முக்கியமான ஒரு தொலைபேசி இலக்கத்தை கொடுங்க. ஏன்னு சொன்னால் அதுக்கு தான் உங்களுக்கு ஓடிபி வந்து அனுப்பப்படும். சரியா? கையில் தொலைபேசியை பக்கத்தில் வச்சுக்கொள்ளுங்க. சில பேர் தொலைபேசியில் தான் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கம்ப்யூட்டரில் அப்ளை பண்ணக்கூடிய ஆட்கள் பக்கத்திலேயே தொலைபேசியை வைத்துக்கொண்டு அப்ளை பண்ணுங்க. சரியா? ஓகே. இப்போ இதில் வந்து நீங்கள் நம்பரை கொடுத்த பிறகு உங்களுக்கு சென்ட் ஓடிபின்னு இருக்கு. நான் ஒரு சும்மா ஒரு நம்பரை கொடுத்துருக்கிறேன். ஸோ நான் அதுக்கு நான் ஓடிபியை அனுப்பி கொள்கிறேன். சரியா? இப்போ ஓடிபி வந்து உங்களுடைய மொபைல் இலக்கத்துக்கு வரும். இப்போ என்னுடைய மொபைல் இலக்கத்துக்கு இந்த ஓடிபி வந்து வந்துட்டு. சரிதானே? இப்போ நான் அந்த ஓடிபியை வந்து செக் பண்ணணும். ஓகே, எனக்கு ஓடிபி வந்திருக்குது. நான் ஓடிபியை கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, எனக்கு ஓடிபி சக்ஸஸ். இப்போ அடுத்தது என்ஐசி நம்பர் கேட்குது. உங்களுடைய என்ஐசி நம்பரை வந்து நீங்கள் இதில் டைப் பண்ணணும். சரிதானே? நான் சும்மா ஒரு என்ஐசி நம்பரை கொடுக்குறேன். இதெல்லாம் உண்மையான டீட்டெயில்ஸ் கிடையாது. இந்த விண்ணப்பத்தை நிரப்பி காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக செய்து காட்டுறேன். சரியா? வெரிஃபை என்று கொடுக்குறேன். ஓகே, அடுத்தது நேரடியாக இமெயில் அட்ரஸுக்கு போகுது. இப்போ இந்த இமெயில் அட்ரஸ்ன்றது மிக மிக முக்கியமானது. நீங்கள் நோட் பண்ணி கொள்ளணும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், இந்த இமெயில் அட்ரஸுக்கு தான் இந்த பரீட்சைக்கான அட்மிஷன் கார்டு வந்து அனுப்பப்படும். போஸ்டூடாக அனுப்பப்படும் என்று சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லப்படலை. அப்போ இமெயில் அட்ரஸை வந்து நீங்கள் இப்போ பயன்படுத்தி கொண்டிருக்கிற உங்களுடைய முக்கியமான இமெயிலை கொடுங்க. நீங்கள் தவறுதலாக வேறு ஏதோ இமெயிலோ அல்லது உங்களுக்கு பாஸ்வேர்ட் மறந்து போன ஒரு இமெயிலையோ கொடுக்க வேணாம். ஏன்னு சொன்னால் இந்த இமெயில் வந்து உங்களுக்கு பின்னுக்கு தேவைப்படும். ஸோ இமெயிலை கொடுத்தீங்கன்னா அதே போல் இந்த இமெயிலை நீங்கள் லாகின் பண்ணி பக்கத்திலேயே வச்சுக்கொள்ளணும். ஏன்னா அதுக்கும் நீ இப்போ ஓடிபி வந்து சென்ட் பண்ண போகிறோம். சரிதானே? இப்போ இமெயில் வந்து ஏற்கனவே நான் டைப் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை நான் கொடுத்துக்கொள்கிறேன். சரியா? சென்ட் ஓடிபி என்று கொடுக்குறேன். இப்போ எனக்கு அங்கேயும் ஒரு ஓடிபி வந்து போயிருக்கு. சரிதானே? இப்போ நான் அந்த ஓடிபியை போயிட்டு எடுத்துக்கொண்டு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணணும். சரியா? அந்த ஓடிபியை நான் இதில் கொடுக்க போகிறேன். சரியா? ஓகே, இப்போ நான் வெரிஃபை இமெயில் என்று கொடுக்குறேன். ஓகே, எனக்கு ஓடிபி வந்துட்டுது. இப்போ அடுத்த கட்டமாக உங்களுடைய எடியூகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸை வந்து கேட்குறாங்க. இதில் வந்து அவங்க தனித்தனியாக உங்களுடைய ரிசல்ட்ஸை வந்து டைப் பண்ண சொல்லி கேட்கல. டைரெக்டாக நீங்கள் இதில் ஒரு டிக்கை கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். சரிதானே? அப்போ அதில் உங்களுக்கு வந்து சாதாரணமாக பாடசாலைகளில் படித்தாக்கள் என்ன, 6 பாடத்தில் வந்து ஜிசிஇ ஆர்டினரி லெவலில் வந்து 5 சியும் ஒரு எஸ்ஸும் வந்து இருக்கணும். அதை தான் கேட்குறாங்க, உங்கள்கிட்ட இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. சரியா? அப்போ நான் அதுக்கு டிக் பண்ணுறேன், என்னட்ட இருக்குது.
டிக் பண்ணிட்டேன். அடுத்து ஏ லெவல் குவாலிஃபிகேஷன் என்னோட 3 பாஸ் வந்து இருக்குது. நான் அதையும் டிக் பண்ணி கொள்கிறேன். சரியா? ஓகே, டிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது பர்சனல் இன்ஃபர்மேஷனுக்குள்ளே வந்து போகும். சரிதானே? இப்போ பர்சனல் இன்ஃபர்மேஷனில் வந்து முதலாவது உங்களுடைய ஃபுல் நேம். சரியா? அப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் சும்மா ஒரு பேர் ஒன்றை கொடுக்குறேன். இது உண்மையான பேர் இல்லைன்ற சும்மா ஒரு பேர் ஒன்றை கொடுக்குறேன். அப்பாட பேர் ராஜா, மகனினுடைய பேர் வந்து சன்னுடைய பேர் வந்து குமார். சரிதானே? அப்போ ராஜா குமார் என்று சொல்லி கொடுக்குறேன். சரியா? இப்போ இதில் வந்து அடுத்ததாக கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா நேம் வித் இனிஷியல். அப்போ நேம் வித் இனிஷியல் சொன்னால் முதலாவது உங்களோட பேரை வந்து எழுதணும். சரியா? நீங்கள் இப்போ உங்களுடைய பேர் என்ன? இதில் குமார் தானே மகன் பேர். அப்போ குமார் என்று எழுதிட்டு அடுத்ததை தான் நீங்கள் இனிஷியலை கொடுக்கணும். சரியா? அப்படி தான் அந்த ஃபார்மேட்டில் தான் இதில் கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் மாறி முன்னுக்கு இனிஷியலை வந்து போடக்கூடாது. சரியா? அப்போ இதுக்குடைய இவருடைய இனிஷியல் என்ன? ராஜா தானே. அப்போ ராஜாண்ட ஆர் ரெண்டு வரும், டொட் வைக்கிறேன். சரியா? ஒரு இனிஷியல் டொட் வச்சுட்டேன். சரியா? என்ன செய்யணும்? உங்களோட முதலாக உங்களோட பேர் எழுதணும். உங்களோட பேருக்கு அடுத்தது உங்களோட இனிஷியலை போடணும். இனிஷியலை போட்டுட்டு ஒரு இடைவெளி விட்டு இனிஷியலை போட்டுட்டு ஒரு குற்று, அதாவது டொட் ஒன்று வைக்கணும். சரிதானே? வச்சுட்டேன். இப்போ டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்குறாங்க. 18 தொடக்கம் அந்த 23 வயதுக்கு உட்பட்ட டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் கொடுக்கணும். நான் சும்மா ஒரு வேற ஒரு டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுக்கலாமான்னு பார்க்குறேன். ஆனால் கொடுக்க இயலாது. அவங்க அதை வந்து பிளாக் பண்ணி தான் வச்சிருக்காங்க. சரி, அப்படின்னா 2005ஆம் ஆண்டு 20ஆம் தேதி பிறந்த ஒரு ஆளுன்னு சும்மா கொடுத்துக்கொள்கிறேன். அடுத்து ஜெண்டர் ரெண்டா தெரியும், ஆனா பெண்ணான்னு கேட்குறாங்க. மேலண்டா மேல், ஃபீமேலண்டா ஃபீமேலன்னு கொடுக்கணும். சரி, அதே சிவில் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் திருமணமானவரா ஆகாதவரான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சிங்கிள் வரும். சரியா? நான் சிங்கிள்னு கொடுக்குறேன். அடுத்தது உங்களுடைய லேண்ட் ஃபோன் நம்பரை வந்து கேட்குறாங்க. இது வந்து உங்களுக்கு லேண்ட் ஃபோன் இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வேறொரு நம்பரையும் கொடுக்கலாம். ஒரு நார்மலாக நீங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிற உங்களோட பேரண்ட்ஸோட நம்பரோ அல்லது உங்களுடைய உறவினர்களோட நம்பரையோ கொடுக்கலாம். அல்லது உங்களுக்கு அந்த நம்பரும் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா ஏற்கனவே நீங்கள் ஓடிபிக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க தானே, அதே நம்பரை கூட நீங்கள் இதில் கொடுத்து கொள்ளலாம். சரியா? நான் ஓடிபிக்கு கொடுத்த நம்பரையும் இதில் வந்து கொடுத்து கொள்கிறேன். சரியா? அடுத்தது உங்களுடைய பெர்மனண்ட் அட்ரஸ், அதாவது உங்களுடைய நிரந்தர முகவரியை வந்து கேட்குறாங்க. ஸோ நான் சும்மா ஒரு நிரந்தர முகவரியாக சும்மா ஒரு ரோட்டை வந்து பாரதியார் ரோட்டுன்னு கொடுத்து, சரியா, ஹேவ்லாக் ஸ்ட்ரீட், பாரதியார் ரோட், சும்மா ஒரு கொழம்போன்னு சொல்லி கொடுத்துக்கொள்கிறேன். சரியா? இது ஒரு சும்மா ஒரு அட்ரஸ், உண்மையான அட்ரஸில் உங்களுடைய அட்ரஸை நீங்கள் இதில் கொடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது உங்களுடைய எலக்டோரேட் டிஸ்ட்ரிக்ட், அதாவது நீங்கள் வாக்காளராக பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது இருக்கக்கூடிய எலக்டோரேட் டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரியா? உங்களுடைய தெரிவுகள் எல்லாமே உங்களுடைய மாவட்ட அடிப்படையில் தான் நடத்தப்படும். சரிதானே? அப்போ டிஸ்ட்ரிக்ட் வந்து நான் சும்மா கொழம்போன்றதை வந்து செலக்ட் பண்ணி கொள்கிறேன். சரியா? இதில் வந்து மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொன்னால் என்ன மொழி மூலத்தில் வந்து நீங்கள் இந்த எக்ஸாமை வந்து எழுத போறீங்க. அப்போ இதனுடைய மொழி மூலமாக நான் வந்து தமிழை வந்து செலக்ட் பண்ணுறேன். சரியா? இதில் நீங்கள் எந்த மொழியை வேணும்னாலும் செலக்ட் பண்ணி எக்ஸாம் எழுதி கொள்ளலாம். ஆனால் குறிப்பாக முக்கியமான விஷயம், நீங்கள் மொழி மூலத்தை செலக்ட் பண்ணி நீங்கள் பேமெண்ட்டை செய்த பிறகு உங்களுடைய மொழி மூலத்தையோ வேறு எந்த டீட்டெயில்ஸையோ நீங்கள் சேஞ்ச் பண்ண இயலாது. சரியா? அதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். ஸோ இப்போ இந்த எக்ஸாம் வந்து எந்தெந்த இடத்துல நடத்தப்பட போகுதுன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு ஓப்பன் யூனிவர்சிட்டி சென்டர்ஸ் உங்களுக்கு தெரியும், திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய ரீஜனல் சென்டர்ஸ் வந்து இலங்கை முழுவதும் வந்து இருக்குது. அந்த சென்டர்ஸில் மட்டும்தான் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும். ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா இத்தனை இடங்களில் வந்து இந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி சென்டர்ஸ் வந்து தற்சமயம் இருக்கு. ஸோ அதில் ஏதாவது ஒரு இடத்தை வந்து நீங்கள் தாராளமாக வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். சரியா? அப்போ நான் வந்து இதில் செலக்ட் பண்ண போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இதில் கொலம்போவை செலக்ட் பண்ண போகிறேன். சரியா? இப்போ கொலம்போவை செலக்ட் பண்ணதுக்கு பிறகு நான் அடுத்த கட்டமாக அடுத்தது கேட்குறாங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறீங்களா, உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொள்றீங்களா என்றதை வந்து அவங்க கேட்குறாங்க. இதில் நான் எல்லாத்தையும் டிக் கொடுத்து கொள்கிறேன். சரியா? எல்லாத்தையும் டிக் கொடுத்துட்டு confirm the personal details and proceed to பேமெண்ட்ன்றதை கொடுக்குறேன். சரியா? இப்போ உங்களுக்கு ஃபோனில் ஏதாவது மாற்றம் செய்யணுமெண்டா நீங்கள் மேலே போய் ரீசெட்ன்றதை கொடுத்து இதிலெல்லாம் மாற்றிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இதை மாற்றம் பண்ணணும்னு சொன்னால் எது வேணும்னாலும் நீங்கள் இதில் கிளிக் பண்ணி மாற்றிக்கொள்ளலாம் தேவையான டைமில். பட் இப்போ இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு செய்யலாம். சரியா? Confirm the details and payment. இப்போ இதில் பாருங்கள், உங்களுடைய முழு விவரமும் இதில் தெளிவாக முழுமையாக காட்டப்பட்டிருக்கு. இதில் வந்து நீங்கள் 1க்கு 3 தடவை உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கொள்ளுங்க. இது செக் பண்ணி சரியாக இருந்தால் மட்டும் அடுத்த கட்டமாக என்ன செய்யணும், இதை டிக் பண்ணிட்டு ப்ரொசீட் டு பேமெண்ட். இந்த பேமெண்ட் வந்து நீங்கள் கார்ட்டூடாக அல்லது விசா கார்டு அல்லது மாஸ்டர் கார்டு, இந்த இரண்டுல ஏதாவது ஒன்று ஊடாகத்தான் நீங்கள் இந்த பேமெண்ட்டை செய்யலாம். வேறு எந்த மெத்தட்லையுமே நீங்கள் செய்யலாம். ஆனால் யாருடைய கார்ட்டை பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம். உங்களுடைய உறவினர்களோ அல்லது உங்களுடைய கார்டோ யாருடைய கார்டாக இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுடைய கார்டை பயன்படுத்தி மட்டும்தான் செய்யலாம். வேறு எந்த மெத்தட்லையும் இங்கே செய்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுக்கப்படையில. 500 ரூபாய் கட்டணம். ஸோ நீங்கள் இதை வந்து உங்களுடைய கார்டை பயன்படுத்தி தாராளமாக நீங்கள் வந்து செய்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. சரிதானே? இப்போ நான் இதில் வந்து ப்ரொசீட் டு பேமெண்ட்ன்றதை கொடுக்கையில் என்னென்னு சொன்னால் நான் கொடுத்தா பேமெண்ட் பண்ணுவேன். இது ஒரிஜினல் டீட்டெயில்ஸ் இல்லை தானே. ஸோ நான் அதை வந்து நான் இது பண்ண இல்லை. சரிதானே? ஓகே. இப்போ வந்து நான் உங்களுக்கு இந்த கார்டுன்ற டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி வருமென்னு காட்டுறேன். நீங்கள் பாருங்க, இப்படி ஒரு பேஜுக்குள்ளே நீங்கள் போவீங்க. இந்த பேஜில் போயிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கார்டு வந்து விசாவா மாஸ்டரான்றதை செலக்ட் பண்ணணும். அதுக்கு பிறகு கார்டு நம்பரை கொடுப்பீங்க. அது பிறகு அதில் எக்ஸ்பைரேஷன் டேட்டும் மந்தும் இருக்கும், அதை மந்தும் இயரும் இருக்கும், அதையும் கொடுத்துக்கொள்வீங்க. சிவிஎன் நம்பர்னா கார்டுன்ற பின்பக்கம் ஒரு 3 நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கொடுத்துட்டு பே என்று கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபியை கொடுத்து நீங்கள் பேமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா சரி. கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுடைய இமெயில், நீங்கள் கொடுத்த இமெயிலுக்கும் ஃபோன் நம்பருக்கும் உங்களுடைய பேமெண்ட் வந்து எங்களுக்கு கிடைச்சது, உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி கிடைச்சது என்று சொல்லி உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பப்படும். அதன் பின்னர் தான் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அங்கே அனுப்பப்பட்டிருக்கு என்றதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ஸோ அப்போ இதில் வந்து முக்கியமான நிறைய விஷயங்களை வந்து நான் இதில் கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் நான் சொன்ன ஸ்டெப்ஸை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக விண்ணப்பங்களை வந்து அனுப்பி கொள்ள முடியும். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த பீப்புள்ஸ் பேங்க் பரீட்சையை பொறுத்த வரைக்கும் தயவு செய்து நீங்கள் இறுதி திகதி வரைக்கும் அப்ளை பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்க வேணாம். ஏன்னு சொன்னால் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் வழமையாக உங்களுக்கு தெரியும், இந்த போன முறை பிஓசி எக்ஸாம் கால் பண்ண டைமில் இறுதி திகதியில் அப்ளை பண்ண போனாக்களால் அப்ளை பண்ண முடியலை. காரணம், ஒரே நேரத்தில் நிறைய நபர்கள் வந்து வெப்சைட்டுக்குள்ளே விசிட் பண்ணும் பொழுது அந்த வெப்சைட் வந்து லோட் ஆகும். அந்த சர்வர் லோட் ஆகிற காரணத்தினால சரியான விதத்தில் விண்ணப்பிக்க முடியாமல் அந்த விண்ணப்பிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை தவற விட்ட பல நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறாங்க எங்களுடைய அனுபவத்தில். இப்போ எங்களுடைய வகுப்புகளுக்கு தொடர்ச்சியாக வந்தவர்கள் கூட அந்த விண்ணப்பத்தை வந்து விண்ணப்பிக்க முடியாமல் தவற விட்டுருந்தாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் சொல்கிறது, இறுதி திகதியில் போய் அப்ளை பண்ணாமல் இப்போவே உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை அனுப்பி வச்சு கொள்ளுங்க. அதை விட முக்கியமான விஷயம், எங்களுடைய பிஓசி ட்ரைனிங் ஸ்டாஃப் அசிஸ்டண்ட்டுக்கான வகுப்புகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. முதலாம் மாத வகுப்புகள் முடிவடைஞ்சு இப்போ இரண்டாம் மாத வகுப்புகள் போய் கொண்டிருக்கு. அதே போல இப்போ பீப்புள்ஸ் பேங்குக்கான பரீட்சைக்கான வகுப்புகள் வந்து மிக விரைவில் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ இதுக்கு நீங்கள் இணைய விருப்பம் என்று சொன்னால் வழிகாட்டல்களையும் இது தொடர்பான முழுமையான விளக்கங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற தொலைபேசி இலக்கத்தில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். அதே போல கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வீடியோவினுடைய காமெண்ட் செக்ஷனில் பாருங்க, பின் பண்ணியிருப்பேன். அதே போல டிஸ்கிரிப்ஷன்லையும் பாருங்க, குரூப்புக்கான லிங்க் இருக்கு. பீப்புள்ஸ் பேங்க் வழிகாட்டல் குழுவில் வந்து நீங்கள் தாராளமாக இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா? நன்றி, வணக்கம்.